வாக்காளர்களுக்கு நன்றி தெரிவித்த நாடாளுமன்ற உறுப்பினர். பட்டாசு வெடித்தும் ஆரத்தி எடுத்தும் பூரணகும்ப மரியாதையுடன் உற்சாக வரவேற்பு. நடைபெற்று முடிந்த நாகை நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணி சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் நாகை நாடாளுமன்ற உறுப்பினர் வை செல்வராஜ் மன்னார்குடி கிழக்கு ஒன்றிய பகுதிகளில் திருவாரூர் திமுக மாவட்ட கழக செயலாளரும் திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினருமான பூண்டி கலைவாணன் தலைமையில் அரிச்சந்திரபுரம், திருராமேஸ்வரம், கொத்தங்குடி, வடகோவனூர், பாலக்குறிச்சி, வடபாதிமங்கலம், வேளுக்குடி, வக்கிராநல்லூர் உள்ளிட்ட பகுதிகளில் பொதுமக்களுக்கும் வாக்காளர்களுக்கும் நன்றி தெரிவித்தார். அப்போது ஏராளமான பெண்கள் மற்றும் பொதுமக்கள் நாடாளுமன்ற உறுப்பினருக்கு ஆரத்தி எடுத்தும் பூரணகும்ப மரியாதையுடன் உற்சாக வரவேற்பு அளித்தனர். அதனைத் தொடர்ந்து மன்னார்குடி கிழக்கு ஒன்றிய செயலாளர் I V Kumaresan, தலைமை செயற்குழு உறுப்பினர் செல்வம் ஆகியோர் மாலை அணிவித்தும் சால்வை அணிவித்தும் வரவேற்பளித்தனர். மேலும் இந்நிகழ்வில் இந்திய கம்யூனிஸ்ட் ஒன்றிய செயலாளர் துரை அருள்ராஜன், ஊராட்சி மன்ற தலைவர்கள் பாமாகண்ணன், கார்த்திகா, ராயல் ராதாகிருஷ்ணன், ரேவதி ரமேஷ், செந்தில்குமார், கே ஆர் சித்திரஞ்சன், நீலமணி பிரகாஷ், சரவணன், இந்துமதி ஜோதிபாசு, மெக்பூப் மகதூம் மற்றும் திமுக, இந்திய கம்யூனிஸ்ட் உள்ளிட்ட கூட்டணி கட்சி நிர்வாகிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.